எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் உங்களுக்கு பயனினை கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, இன்னைக்கு அதாவது ஜூலை மாதம் 5ஆம் தேதி 2024 ஆண்டு வெள்ளிக்கிழமை ஆனி மாத அமாவாசை திருநாள். இந்த ஆனி அமாவாசை திருநாளிலே நீங்கள் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு வழிபாட்டு முறை இன்று இரவு நீங்கள் செய்ய வேண்டும். இன்னைக்கு நைட் நீங்க இதை செஞ்சீங்கன்னா உங்களினுடைய வாழ்க்கை அப்படியே தலைகீழாக மாறும். மூன்று விஷயங்கள் நடக்கும். நினைத்தது நிறைவேறும், செல்வகடாட்சம் ஏற்படும், வீட்டில் சுபகாரிய தடை நீங்கும். இந்த மாதிரியான பல நன்மைகளை இந்த ஒரு பரிகாரம் உங்களுக்கு பெற்றுத்தரும். இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம் வாங்க. பொதுவா நம்மளுடைய சேனல்ல நிறைய பரிகாரங்களை பத்தி நாம சொல்றோம், செய்யுங்கன்னு சொல்றோம். செய்யக்கூடிய நண்பர்கள் முழு மனதோடும் நம்பிக்கையோடும் செய்ய வேண்டும், முதல் விஷயம். ஏன்னா பல பேரை நாம பார்க்கறது உண்டு, ஒரு விஷயத்தை செய்யறாங்க, அவர்களுக்கே ஒரு நம்பிக்கை தன்மை இல்லாமல் செய்யறாங்க. அப்படி செய்தால் எந்த பரிகாரமும் பிரார்த்தனையும் பலன் அளிக்காது. இப்பயே சொல்லிட்டாங்க, நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில். அதாவது நட்டு வச்ச கல்லை நீ விழுந்து விழுந்து கும்பிடுறது இருக்கட்டும், உன் மனசுக்குள்ள இருக்கிற கடவுளை தேடி அதை முதல்ல உணர்ந்து புரிந்த பிறகு அந்த உருவமாக இருக்கிற இறைவனிடத்துல வேண்டிக் கொள்ளு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ முதல்ல உள்ள இருக்கிற தெய்வத்தை வணங்குங்க, நம்புங்க. அதன் பிறகு நாம உருவமுள்ள இறைவனை வணங்கலாம். ஸோ நம்பிக்கையோடு செய்யுங்கள், முதல் விஷயம். இந்த ஒரு பரிகாரத்தை அரிசி பரிகாரம் என்ற பெயரால் சொல்லுவோம். இந்த அரிசி பரிகாரத்தின் மூலமாக சந்திர பலம் ஜாதகத்தில் அதிகரிக்கும். ஜாதக கட்டத்திலே நவகிரகங்களிலே சந்திர பகவானாகப்பட்டவரை மனோகாரகர் என்றும் தாய்க்கான கிரகம் என்றும் வர்ணித்து சொல்லுகிறோம். இந்த மனோகாரகரான சந்திர பகவானினுடைய அருளாசியை நீங்கள் பெற வேண்டும் என்றால் எண்ணற்ற பல பரிகாரங்கள் இருக்கிறது. அதுல மிக முக்கியமான ஒரு பரிகாரமாக இந்த அரிசி பரிகாரம் விளங்குகிறது. இன்று இரவு ஒரு 8 மணிக்கு மேலே இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். 8 மணிக்கு மேலே இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். அமாவாசை திதி மறுநாள் 5 மணி வரை இருக்குது. ஸோ நீங்கள் இடையில எத்தனை மணிக்கு வேணாலும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். 8 மணிக்கு மேலே நீங்கள் எப்போனாலும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது அரிசி பரிகாரம். பொதுவாக இறைவனினுடைய அனைத்து வேண்டுதல்களுக்கும் இந்த பச்சரிசி பயன்படுத்தப்படுது. இந்த பச்சரிசிங்கிறது வேவிக்காத அரிசி. ஸோ அதுதான் இறைவனுக்கு பயன்படுத்துகிறோம். புழுங்கல் அரிசியில் சாமிக்கு சாதம் பண்ணி வைக்க மாட்டோம், ஏன்னா அது வந்து வேவிச்ச அரிசி. ஸோ இந்த பச்சரிசி வேவிக்காத அரிசி, ஸோ அதுதான் பயன்படுத்தணும். ஏன்னா பல பேர் ஏங்க பச்சரிசி பச்சரிசின்னு மறுபடியும் மறுபடியும் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கறதுனால நான் அதற்குரிய பதிலை சொல்கிறேன். இந்த பச்சரிசியை ஒரு கை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இரவு 8 மணிக்கு மேலே இன்னைக்கு இந்த ஒரு கை பச்சரிசியை கையில் வச்சுட்டு உங்களுக்கு என்ன மனதில் வேண்டுகிறீர்களோ, என்ன வேண்டுறீங்களோ, வேலை கிடைக்கணும், திருமணம் நடக்கணும், சுபகாரிய தடை நீங்கணும், இப்படி என்ன மனசுல நல்ல காரியம் நடக்க வேண்டும் என நினைக்கிறீர்களோ அந்த காரியம் பரிபூரணமாக நடந்து முடிய வேண்டும் என்று உங்களுடைய தலையை 3 முறை சுற்ற வேண்டும். அந்த அரிசியை கையில் வச்சுட்டு வலது பக்கம் 3 முறை, இடது பக்கம் 3 முறை சுத்த வேண்டும். கையில் பச்சரிசியை வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு கையில் பச்சரிசி வச்சுட்டு ஒரு 10 நிமிடங்கள் தியானம் பண்ணிவிட்டு அப்புறம் உங்களோட தலையை சுற்றிட்டு உங்களோட பூஜை அறையிலேயே ஒரு சின்ன தட்டு ஒன்று வச்சுக்கோங்க. அந்த தட்டில் அந்த அரிசியை போட்டுருங்க. ஆச்சுங்களா? தலையை 3 முறை சுற்றிட்டு, வலது பக்கம் இடது பக்கம் 3 முறை சுற்றிட்டு பூஜை அறையில் ஒரு சின்ன தட்டு வச்சுட்டு அந்த தட்டில் போட்டுருங்க, போட்டு வச்சுருங்க. அதன் பிறகு நீங்கள் நார்மலாக போயிட்டு சாமி கும்பிட்டு தூங்கி விடுங்கள். மறுநாள் காலையிலே எழுந்து, அமாவாசை திதி 5 மணியோட முடியுது, 5 மணிக்கு மேலானாலும் பரவாயில்ல, அந்த அரிசி எடுத்துகிட்டு போயிட்டு பூச்செடிக்கு அடியில் போட்டுருங்க. அதை வந்து எறும்புகள் எல்லாமே சாப்பிடும். இதுதான் இந்த பச்சரிசி பரிகாரம், அரிசி பரிகாரம்னு சொல்கிறது. இது அமாவாசை இரவு செய்யணும். இப்படி இந்த அரிசியை கையில் வச்சுட்டு வேண்டிட்டு தலையை சுற்றி வச்சுட்டு அடுத்த நாள் எறும்புக்கு போடுவதின் மூலமாக இந்த அமாவாசை நாளிலே எக்கச்சக்கமான நன்மைகள் கிடைக்கும். அதில் உங்களுடைய மனதிடத்தின் காரணமாக நீங்கள் விரும்பிய ஆசை உடனே நிறைவேறக்கூடிய அதிர்ஷ்டத்தையும் அனுகூலத்தையும் நீங்கள் பார்ப்பீர்கள். அதே மாதிரி இந்த பச்சரிசி பரிகாரம் மாதிரியே உப்பு தீபம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. இந்த உப்பு தீபம் அப்படிங்கிறது நான் பல வீடியோக்களில் நம்மளுடைய சேனல்லையே சொல்லியிருக்கிறேன், போடுங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். பல பேர் போட்டு பலனினை அடைஞ்சதாகவும் சொல்லியிருக்கிறீங்க. இந்த உப்பு தீபம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அங்கு முகம் இல்லாத ஒரு பெரிய மண் அகல் விளக்கை எடுத்துக்கணும். முகம் எதுவும் இருக்கக்கூடாது. நீங்கள் பானை செய்பவர்கள் விளக்கு செய்கிறவங்கிட்ட போய் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு அதில் பார்த்தீங்கன்னா கல்லுப்பை கொட்டிக்கணும். அந்த விளக்குறப்ப கல்லுப்பை கொட்டிட்டு நல்லா நல்லா நீங்கள் குவியல் மாதிரி வச்சுட்டு அந்த விளக்குக்கு மேலே, அதாவது அந்த உப்புக்கு மேலே, அந்த கல்லுப்புக்கு மேலே ஒரு மண் அகல் விளக்கை வைக்கணும். அந்த மண் அகல் விளக்கில் எண்ணெய் ஊற்றணும். எண்ணெயோ நெய்யோ ஊற்றலாம், நல்லெண்ணெய் ஊற்றலாம், இல்லைன்னா பசு நெய் ஊற்றலாம். ஊற்றிட்டு பஞ்சு திரி போட்டுட்டு தீபம் போட வேண்டியதுதான் உப்பு தீபம் அப்படின்னு சொல்கிறோம். உப்புக்கு மேலே ஏற்றப்படுறதுனால அது உப்பு தீபம். அதை பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தட்டில் வச்சுக்கோங்க. அந்த தட்டை எடுத்துட்டு போயிட்டு வீட்டில் கிழக்கு அல்லது வடக்கு பார்த்தபடி வைக்க வேண்டும். இதுதான் உப்பு தீபம் அப்படின்னுட்டு சொல்லுவோம். இந்த உப்பு தீபம் யார் ஒருவரினுடைய வீட்டில் ஏற்றப்படுகிறது, அதுவும் அமாவாசை நாளும் வெள்ளிக்கிழமையும் இணைந்து வரக்கூடிய இந்த அற்புதமான திருநாளில் யார் வீட்டில் உப்பு ஏற்றப்படுகிறதோ அந்த வீட்டில் ஐஸ்வர்யத்துக்கு குறைவே இருக்காது, லக்ஷ்மி கடாட்சத்துக்கும் குறைவே இருக்காது. செல்வம் அள்ள அள்ள குறையாத அளவிற்கு பெருகிக்கொண்டே இருக்கும் என்பதிலே எந்த விதமான ஐயமுமே கிடையாது. இது உப்பு தீபம் அப்படின்னு சொல்றது. இதையும் நீங்க அவசியம் செய்யுங்க. எப்படி நீங்க உப்பு தீபம் இந்த அரிசி பரிகாரம் பண்றீங்களோ அதே மாதிரி அமாவாசை திருநாள்ல கல்லுப்பை வைத்து செய்யக்கூடிய ஒரு பரிகாரமும் இருக்கு. இது மதிய வேளையில நீங்க செய்யணும். கல்லுப்பை உங்களோட கையில வச்சுக்கணும். நீங்க சேர்லையோ அல்லது தரையிலையோ அமர்ந்துக்கணும். உக்காந்திட்டு கல்லுப்பை உங்க கையில ரெண்டு கையிலையும் ஒவ்வொரு கை அளவுக்கு கல்லுப்பை வச்சுட்டு கண்களை மூடிட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிடங்கள் உங்களுக்கு என்ன வேண்டும் என நினைக்கிறீர்களோ அந்த ஆசை நிறைவேற வேண்டுமாய் இந்த பிரபஞ்ச சக்தியிடம் வேண்டிக் கொள்ளுங்கள். இப்படி 10லிருந்து 15 நிமிடங்கள் கல்லுப்பை கையில் வைத்து கொண்டு இந்த பிரபஞ்ச சக்தியிடம் உங்களுக்கு வேண்டிய விருப்பங்களை வேண்டிக் கொண்டு அதன் பிறகு அந்த கல்லுப்பை ஒரு பக்கெட்டு தண்ணீரிலே கரைத்து விட வேண்டும். கரைத்து விட்டு அந்த தண்ணீரை கொண்டு போய் பூச்செடிக்கு அடியிலே போட்டு விட வேண்டும். இதுக்கு பேரு கல்லுப்பு பிரார்த்தனை அப்படின்னு சொல்றது. இதை பற்றி நான் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். ரொம்ப எஃபெக்டான ஒரு வழிபாட்டு முறையாக இது இருக்கு. இந்த கல்லுப்பு பிரார்த்தனையின் மூலமாக யாராக இருந்தாலும் சரி, விரும்பிய அனைத்து ஆசைகளும் இந்த பிரபஞ்ச சக்தியின் மூலம் அவர்களுக்கு கிடைக்கும் என்பதிலே துளி அளவிற்கு கூட ஐயம் ஏதுமே கிடையாது. ஸோ நீங்கள் இதையும் ட்ரை பண்ணி பாருங்க. கல்லுப்பு பரிகாரம் அப்படின்ட்டு இதனுடைய பெயர். அடுத்து நார்மலாக சொல்கிறதான், அமாவாசை வந்தாவே திருஷ்டி சுற்றி போடுங்கன்னு சொல்லுவோம். ஒரு எலுமிச்சம் பழமாகப்பட்டது 3 கோழி பலிக்கு சமம். ஸோ ஒரு எலுமிச்சம் பழத்தை நல்லா கனிந்த ஒரு பெரிய எலுமிச்சங்கனியாக வாங்கிட்டு வந்து ரெண்டாக வெட்டிட்டு குங்குமம் தடவிட்டு அழகாக வீட்டில் இருக்கிற நபர்களை வெளியில் நிற்க வச்சுட்டு, கிழக்கு பார்த்து பாரு நிற்க வச்சுட்டு, அவங்களோட தலையை 3 முறை சுற்றிட்டு, வலது பக்கம் 3 முறை இடது பக்கம் 3 முறை சுற்றிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை தூக்கி போட்டுருங்க. இது ரொம்ப நல்ல பலனுங்க. அமாவாசை கண்டா திருஷ்டி எடுக்கக்கூடிய வழக்கமாகப்பட்டது இருக்கணும். அது ரொம்ப நல்லது. வாகனங்கள், அலுவலகங்கள், ஸ்தாபனங்கள் இதெல்லாம் இருந்ததுன்னா எலுமிச்சம் பலியை காட்டிலும் ஒரு சிறந்த பலியாக பூசணி பலி இருக்கும். ஒரு பூசணிக்காயை நீங்க வெட்டி பலி கொடுத்தீங்கன்னா அதனுடைய பலியினுடைய வகையை உங்களால நினைச்சு கூட பார்க்க முடியாது. அந்த அளவிற்கு பூசணி பலி சிறப்பு வாய்ந்தது. ஸோ ஒரு வெள்ளை பூசணி வாங்கிட்டு வண்டி, வாகனம், வீடு, தொழிலகங்கள் இதெல்லாம் இருக்கிற ஆளாக நீங்கள் இருந்தீங்கன்னா பூசணி பலி கொடுத்தீங்கன்னா சிறப்பான பலன்களை கொடுக்கும்படியாக நிச்சயமாலும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த பூசணிக்காயை உடைக்கிறங்கிற பேரில் ரோட்டில் உடைச்சிடாதீங்க. பாதுகாப்பான இடத்துல யாருக்கும் எந்த விதமான தீங்கும் இல்லாத மாதிரி நீங்கள் சேஃபாக உடைக்கணும், அதுதான் முக்கியம். ஸோ இந்த வீடியோவில் நிறைய தகவல்களை பற்றி பார்த்தோம். ஆன்மீக தகவல்கள் நிறைய, இந்த அமாவாசை எப்படி எப்படிலாம் பயன்படுத்திட்டு நீங்கள் எந்த மாதிரிலாம் பலன்கள் அடையணுங்கிறத பற்றி பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பலனுள்ள வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.